Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்மருக்கு சூப்பரான ஒரு சாதம் தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு மிளகையும் ஜீரகத்தையும் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா இடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டையும் அதே மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொர கொரன்னு தட்டி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்ட பிறகு இதில் நிறையவே நீர் சத்து இருக்குது. இந்த சுரைக்கால நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. தண்ணி தாகத்தெல்லாம் தணிக்கக்கூடியது. ரெண்டு பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒன்றை கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதுமே நம்ம இது கூட நல்லா சுரைக்காவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். புற்றுநோயை தடுக்கக்கூடியது இந்த சுரைக்காய் வந்து வெள்ளரி குடும்பத்தை சேர்ந்தது தான். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம சாதம் எப்படி குக்கரில் வைப்போமோ ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். அரிசியும் ஊற வச்சு ஒரு கால் மணி நேரம் எடுத்துருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுற வேண்டியதான். குக்கரை மூடி விசில் விட்டுற வேண்டியதான். தொண்ணூற்றி ஆறு சதவீதம் இதில் நீர் சத்து இருக்குது. இந்த சம்மரில் தாகத்தை தணிக்கக்கூடியது. நம்ம வாரத்தில் ஒரு நாள் கூட சுரைக்காவை எப்படியாவது சமைச்சு உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ சாதம் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை நல்லா கிளறி விட்டு சுட சுட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான suraikkai sadam இந்த சம்மர் டைமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாத ரெசிபி தான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.